தமிழ்நாட்டில் அடுத்த 5 நாட்களுக்கு 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் அதிகரிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கின்றது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ரேவதி இணைந்திருக்கிறார். ரேவதி, வானிலை ஆய்வு மையத்தின் கணிப்பு குறித்து சொல்லுங்க.
வணக்கம் மோகன். நேற்றைய தினம் வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலை கொண்டிருந்த ரெமல் புயலானது வடக்கு திசையில் நகர்ந்து நேற்று நள்ளிரவு 12:30 மணி அளவுக்கு வரை, அதாவது 10:30 மணி முதல் 12:30 மணி வரை கூட வங்கதேசம் மற்றும் அதனை ஒட்டிய மேற்கு வங்காள கடற்கரை அருகில் சாகர் தீவிற்கும் கெபுபிராவிற்கும் இடையே கரையை கடந்திருக்கிறது. தொடர்ந்து தென்னிந்திய பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியும் வடமேற்கு மற்றும் மேற்கு திசை காற்றும் நிலவி வருகிறது. இதன் காரணமாகவும் தமிழகத்தில் வரக்கூடிய நாட்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை 30ஆம் தேதி வரையில் தமிழகத்தின் ஓரிரு இடங்களில் இருந்தாலும் கூட வெப்பநிலையானது வரக்கூடிய நாட்களில் 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்க வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வரக்கூடிய 24 மணி நேரத்தில் அதிகபட்ச வெப்பநிலை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இயல்பை ஒட்டி இருக்கக்கூடும் என்றும், சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அதிகபட்ச வெப்பநிலை அடுத்த 48 மணி நேரத்திற்கு 39 டிகிரி செல்சியஸ் என்ற அளவை ஒட்டியும் வானம் மேகமூட்டத்துடன் ஓரிரு பகுதிகளில் காணப்பட வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை தமிழக கடலோர பகுதிகளை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று வீச இருப்பதாலும், குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, தென் தமிழக கடலோர பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச இருப்பதால் அந்த பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்ற அறிவுறுத்தலும் வழங்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே கடந்த 24 மணி நேரத்தை பொறுத்தவரை தமிழகத்தின் ஓரிரு இடங்களில் லேசான மழை பெய்வதற்கான வாய்ப்பிருந்த நிலையில் குறிப்பாக கன்னியாகுமரி பகுதியில் மட்டுமே 2 சென்டிமீட்டர் அளவில் மழை பதிவாகி இருக்கிறது. மற்ற இடங்களை பொறுத்தவரை வெப்பநிலை மற்றும் வறண்ட வானிலை நிலவி இருக்கிறது. அது மட்டுமின்றி அதிகபட்சமாக சென்னை மீனம்பாக்கம் பகுதியில் 39.6 டிகிரி செல்சியஸ் என்ற அளவில் வெப்பம் பதிவாகி இருக்கிறது. தமிழக கடலோர பகுதிகளை பொறுத்தவரை 29 முதல் 36 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் பதிவாகி இருக்கிறது. மீனம்பாக்கத்தை பொறுத்தவரை 39.6 டிகிரி செல்சியஸ் பதிவாகி இருக்கக்கூடிய நிலையில் நுங்கம்பாக்கத்தில் 38.9 டிகிரி செல்சியஸ் என்ற அளவில் வெப்பம் பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக தென்மேற்கு பருவமழையும் ஏற்கனவே பல்வேறு இடங்களில் தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில் வரக்கூடிய 5 நாட்களில் கேரள பகுதிகளிலும் தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கான சாதகமான சூழல் இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தெற்கு அரபிக்கடல் பகுதி, மாலத்தீவு, கன்னியாகுமரி பகுதிகளிலும் கூட வரக்கூடிய 5 நாட்களில் தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இந்த புயல் கரையை கடந்த பின்னராக தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வரக்கூடிய நாட்களில் வெப்பநிலையின் தாக்கம் அதிகமாக இருக்கும் என்பதே வானிலை ஆய்வு மையம் தரப்பில் தரக்கூடிய தகவலாக இருக்கிறது. மோகன்.
விவரங்களை வழங்கியதற்காக நன்றி ரேவதி.